ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். KN வேலன் ஆடியோ, பர்கூர். எல்லோரும் நலமாக இருக்க என்னோடய ஆசீர்வாதங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம். ரெடி பண்ணி கொடுத்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணில் ரெடி பண்ணி கொடுத்தோம் இந்த ஆம்பு. இது வரைக்கும் எனக்கு ப்ராப்ளம் இல்லை, எனக்கு ஆடியோ ஒரு சேனல் மட்டும் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் அது அங்கேயே கொடுங்கண்ணா, மாற்றி கொடுத்துருவாங்கன்னு சொன்னேன். அவர் வந்து இல்லைண்ணா அது வேறு பக்கம் கொடுத்தா அது ஆடியோ எதனா சேஞ்ச் ஆகிடும், அதனால் நீங்களே பண்ணி கொடுத்தோம். ஆனால் இங்கே அனுப்பிச்சி விட்ற செலவு தான் நான் இங்கேயே ஆகும் அப்படின்னு. ஆனால் எனக்கு செலவு பிரச்சனை இல்லை, எனக்கு அந்த ஆடியோ வந்து மாறாமல் அப்படியே வரணும், அதனால் நீங்களே பண்ணி கொடுத்துருங்க அப்படின்ட்டு சொன்னார். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஹை பட்ஜெட்டெல்லாம் கிடையாது, லோ பட்ஜெட் தான் ஆம்பு தான். லோ பட்ஜெட்டில் தான் நான் பண்ணி கொடுத்தோம். செவன் டூ சிக்ஸ் ஃபைவ் போட்டு. அது பார்த்திங்கன்னா அந்த அந்த ஆடியோ வந்து எப்போவுமே மாறக்கூடாது. ஆனால் உண்மை அதுதான். ஏன்னா ஒரு டைம் செட் பண்ண ஆடியோ வந்து நானே மாற்றிட்டேன்னா கூட அந்த ஆடியோவை எடுக்கிறது ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா ஒரு சைடு அவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, கஸ்டமருக்கு ஓகேன்னு ஆயிடுச்சுன்னா அதிலே அவங்க கேட்டுக்கிறது நல்லது. ஏன்னா இது ஒன்று இதை விட பெட்டராக வரணும் அப்படின்ட்டு ட்ரை பண்ணாங்கன்னா மறுபடியும் இருந்த ஆடியோவுக்கு வந்து மறுபடியும் எடுக்க முடியாது. ஏன்னா ரொம்ப கஷ்டம் அது. ஏன்னா அது கஸ்டமரும் டெக்னீஷியனும் ஒன்றா இருந்து பண்ணுறது அது. அந்த மாதிரி நான் பண்ணி கொடுத்தது அவர் எங்கேயோ இருந்தார். பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து ஆர்டர் போட்டார். சிங்கப்பூரில் வேலை செஞ்சிருந்தார். அங்கேருந்து தான் ஆர்டர் கொடுத்தாரு. இங்கே வந்து இங்கே வந்த பின்னாடி நான் இதை அனுப்பிச்சி விட்டேன். அதை அனுப்பிச்சி விட்டும்போது அவருக்கு ஓகேண்ணா, எனக்கு பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த மாதிரி செட் ஆயிடுச்சு அவருக்கு. அந்த ஆடியோவை வந்து மாற வேணான்னா அது அப்படியே இருக்கட்டும்ன்ட்டார். ஆனால் எதனா எக்ஸ்சேஞ்ச் பண்ணணுமா, இல்லை கொஞ்சம் எதனா ஜாஸ்தி கம்மி அப்படி பண்ணணுமாண்ணா, அதெல்லாம் எதுவுமே வேண்டாண்ணா, அது அப்படியே இருக்கட்டும், எனக்கு அந்த ஆடியோவை வந்து மாறாமல் அப்படியே கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி அந்த நண்பர் சொன்னார். எனக்கு இந்த ஆம்பு பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் வரைக்கும் ப்ராப்ளம் இல்லாமல் ஓடுதுன்னா இது வந்து கஸ்டமருக்கு தான் நான் நன்றி சொன்னோம். ஏன்னா அந்த கஸ்டமர் அந்த அளவுக்கு அந்த ஆம்பை வந்து பார்த்து கொஞ்சம் இது பண்ணி வச்சுருக்காரு. அதனால் நன்றி நண்பர்களே. இது போல் யாருக்காவது தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. இந்த மாதிரி தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் எல்லாருக்குமே. நம்ம நிறையா சொல்லியிருப்போம், நம்ம ப்ராப்ளம் வந்ததில்லை அப்படின்னு. எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம் இல்லாமல் பண்ண முடியாது. பட் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி கொடுத்துருக்கோம். அது கஸ்டமர் கையில் தான் இருக்குது. நன்றி நண்பர்களே, நன்றி.